அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது வாராந்த ஃபிக்ஹுடைய வகுப்பின் இன்றைய 18வது பாடம் தொடராக நாங்கள் வுழுவுடைய பாடங்களை பார்த்து கொண்டு வந்தோம். கடைசியாக வுழுவினுடைய மக்ரூஹாத்துகள், வுழு செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் தவிர்ந்து கொள்ள வேண்டிய வெறுக்கப்பட்ட விடயங்கள் சம்பந்தமான பாடம் பார்த்தோம். அதனோடு சேர்த்து இன்றைக்கி பாடம் வுழுவுடைய உறுப்புகளில் கட்டு போடப்பட்டிருந்தா, வுழு செய்ய வேண்டிய உறுப்புகளில் பெண்டேஜுகள் போடப்பட்டிருந்தா, காயங்கள் ஏற்பட்டு அதற்காக பெண்டேஜ் போடப்பட்டிருந்தா வுழு எவ்வாறு செய்கிறது? அந்த சந்தர்ப்பத்தில் வுழு செய்கிறதா, தயமம் செய்கிறதா, தயமம் செய்கிறதாக இருந்தால் எப்படி செய்கிறது, இது சம்பந்தமான பாடம். இது பெரியோரு கஷ்டப்படுத்தக்கூடிய அளவுக்கு, பெருசாக சிரமப்படக்கூடிய அளவுக்குரிய பாடமும் இல்லை. பெருசாக விளங்கியிருக்கிறோம். முழு செய்கிறது, தயமம் செய்கிறது, அப்படி செய்கிறது, இப்படி செய்கிறதுண்டு இது மிச்ச ஒரு பெரியோர் பாரதூரமான ஒரு மசாலாவாக, பாரதூரமான ஒரு விஷயமாக நாங்கள் விளங்கியிருக்கிறோம். கஷ்டமான ஒரு விஷயம் அல்ல. தெளிவாக பலதரப்பட்ட மசாலாக்கள், பலதரப்பட்ட கருத்து வேறுபான விடயங்கள் இருந்தாலும் லேசாக விளங்கக்கூடிய அமைப்பில், எங்களுக்கு லேசாக விளங்க கொள்ளக்கூடிய அமைப்பில் இந்த பாடத்தை நான் விளங்கப்படுத்தலாம்னு நினச்சேன். எனவே மூன்று முறைகளில் அவை செய்யப்படணும். முதலாவது, எந்த உறுப்புகளெல்லாம் பெண்டேஜ் போடப்படாமல் நல்லா இருக்குதோ, ஆரோக்கியமாக இருக்குதோ அந்த உறுப்புகளை கழுவோம். கட்டு போட்ட இடத்தை தவிர மற்ற இடங்கள்லாம் கழுவப்படும். உதாரணமாக கையில் ஒரு காயம், வுழு செய்யப்பட வேண்டிய இடம், கையில் விரல் நுனியிலிருந்து முழங்கை உட்பட கழுவுறது ஃபர்து. இப்போ இந்த இடத்துக்குள்ளால கட்டு போட்டிருக்கிறோம், இந்த இடத்துக்குள்ளால காயம் ஒன்று இருக்குது, இதற்காக பெண்டேஜ் போடப்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் எப்படி செய்யணும்னா, முதலாவது அந்த பெண்டேஜ் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த காயத்துடைய இடத்தை தவிர மற்ற இடங்கள் கழுவப்படணும். முதலாவது விடயம். ரெண்டாவது, கட்டு போடப்பட்டிருக்கக்கூடிய பெண்டேஜ் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெண்டேஜுக்கு மேலால் தண்ணியை தொட்டு மசுஹ் செய்யணும்.
பெண்டேஜுக்கு மேலே தண்ணி ஊற்றலா, தண்ணி பாவிக்க இயலா. அதனால் ஏனைய இடங்கள் கழுவுறத்தோட அந்த இடத்துக்கு அந்த பெண்டேஜுக்கு மேலால் லேசாக தண்ணியை தொட்டு, நாங்கள் தலை மசுகு செய்கிறது போல், காதை மசுகு செய்கிறது போல் லேசாக தண்ணி எடுத்து மசுகு செஞ்சு கொள்வது ரெண்டாவது விடயம். மூணாவது, பெண்டேஜ் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டு போடப்பட்ட இடம் கழுவப்படாததன் காரணமாக அந்த இடத்துக்காக தயமம் செய்யணும். உழுவுடைய உறுப்புகள் கட்டாயம் கழுவப்படணும். கழுவ இயலாத சந்தர்ப்பம் பெண்டேஜ் போடப்பட்டிருக்குது, தண்ணி பாவிக்க இயலா. தண்ணி பாவிச்சா புண் பெருசாகிடும், காயங்கள் பெருசாகிடும் என்ற நிலைமை இருக்குமாக இருந்தால் அந்த சந்தர்ப்பத்தில் கட்டாயப்படுத்தி தண்ணியை பாவிச்சு காயங்களை நோய்களை அதிகரிக்கும்படி மார்க்கம் சொல்லலை. எனவே அந்த இடத்துக்கு தண்ணி படாததன் காரணமாக அதற்காக தயமம் செய்யப்படும். அந்த இடத்துக்காக உழுவ பூர்த்தியாக செஞ்சதுக்கு பின்னால் தயமம் செஞ்சு கொள்வது. அதே நேரம் கட்டு போடப்பட்டு மசு செய்யக்கூடியவர் எவ்வளோ காலம் மசு செய்யலாம்டா, அவருடைய காயம் உடம்புல இருந்து உழு செய்யப்பட வேண்டிய உழு செய்யக்கூடிய அந்த உறுப்பில் இருந்து அந்த பெண்டேஜை கலட்டும் வரைக்கும் அவருக்கு மசு செய்யலாம். அது வரைக்கும் அவருக்கு மசகு செய்யலாம். இப்போ அதுக்காக அவர் மசகு செய்யப்படாத அந்த இடத்துக்கு தண்ணீர் படாத காரணமாக, அந்த இடத்துக்கு தண்ணி பட இல்லைன்றதுக்காக வேண்டி அவர் தயமம் செய்ய வேணும். தண்ணி பட இல்லை, தயமம் செய்ய இயலாண்டு இல்லை, தண்ணி படாததுக்காக வேண்டி கட்டாயம் அவர் தயமம் செஞ்சு ஆகணும். அடுத்த மசாலா, தயமம் செய்யக்கூடியவர் அவர் வுழு செஞ்சிருக்கிறார், வுழு முறிய இல்லை. வுழு முறிய இல்லைன்னா இன்னொரு தொழுகை அவருக்கு தொழுவலாம். வுழு முறியாதவரில் தொழுகை தொழலாம். என்றாலும் கூட ஒரு வுழுக்கு, ஒரு தொழுகைக்கு, ஒரு ஃபரலுக்கு ஒரு தயமம் என்ற அடிப்படையில் அவர் ஒவ்வொரு தொழுகைக்கும் தயமத்தை புதுப்பிக்கணும். ஒவ்வொரு தொழுகைக்கும் அவர் தயமம் கட்டாயம் செஞ்சாகணும். உதாரணமாக மக்ரிப் தொழுகைக்காக வேண்டி வுழு செஞ்சு தயமம் செஞ்சு கொண்டார், காயம் இருக்கிறதுனால. இஷாவுடைய நேரம் வருது, வுழு முறையில் அமலோட தொழுகையோட இபாதத்தோட தான் இருந்தார். என்றாலும் கூட ஒரு ஃபர்லுக்கு ஒரு தயமம் என்ற அடிப்படையில் அவர் திரும்ப இஷாவுடைய நேரத்தில் வுழு செய்யாவிட்டாலும் அவர் கட்டாயம் தயமம் செஞ்சு தான் அந்த ஃபர்லான தொழுகை நிறைவேற்றணும்.